ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ வெங்கடேஷ மங்களாசாசனம். சர்வாவயவ சௌந்தர்ய சம்பதா சர்வசேதசாம் சதா சம்மோகனாயாஸ்து வெங்கடேஷாய மங்களம். திருவேங்கடமுடையான் திருமேனியின் திருவடிவழகை கண்டு மயங்காதார் இல்லை. ஆண் பெண் வேற்றுமையின்றி அனைவரும் அவன் அழகில் மயங்கியவரே. கண்ணெச்சிலின்றி அம்மலையப்பனுக்கு எல்லா மங்களங்களும் உண்டாகட்டும். ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுக நம்பி அருளிச் செய்தது. சந்தியாம் உபாஸ்யாந்திக சத்தடாகே சம்சேவ்ய தேவீம் வரதம் ச ஹிருஷ்டஹ நித்யம் ததங்கீகிருத கூபதீர்த்தைஹி ராமானுஜாரியஸ்தமதோஷயச்சா. அருகிலிருக்கும் நல்லதொரு குளத்தில் ஸ்நானம், சந்தியாவந்தனம் முதலான காலை கடன்களை முடித்துக்கொண்டு பெருந்தேவியையும் பேரருளாளனையும் சேவித்து பேரானந்தம் கொண்டவராய் அவ்வரதன் விரும்பி பருகிய சாலை கிணற்று நீரை தினந்தோறும் தாமே சுமந்து சென்று அளித்து அவனை உகப்பித்து வந்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்ட்யாः சம்வத்சராணாம் மத்யே क्रोतिनाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे वसन्तऋतौ मेषमासे तृतीयाम् अस्यां शुभतिथौ भृगुवासर युक्तायां रोहिणी नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवदाज्ञया பகவத்கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் சித்திரை மாதம் கார்த்திகை நட்சத்திரம். திருமங்கை ஆழ்வார், நம்பிள்ளை ஆகியோருடைய மாத நட்சத்திரம். உய்யக்கொண்டாருக்கு திருநட்சத்திரம். அவரை பற்றிய சிறு குறிப்பு. நாதமுனிகளுடைய பிரதம சிஷ்யரான உய்யக்கொண்டார் நாதமுனிகள் அவதரித்து அறுபத்து மூன்று வருஷங்களுக்கு பின்பு பராபவ வருடத்தில் கிபி எண்ணூத்தி எண்பத்தி ஆறு சித்திரை மாதம் கார்த்திகை நட்சத்திரம் வளர்பிறை பிரதமை திதி புதன்கிழமையில் ஜெயத்சேனர் என்னும் நித்தியசூரியின் அம்சமாக ஸ்ரீரங்கத்திற்கு வடக்கேயுள்ள திருவெள்ளரை என்னும் திவ்ய தேசத்திலே பூர்வசிக ஸ்ரீ வைஷ்ணவ பிராமண குலத்திலே அவதரித்தார். அவருக்கு புண்டரீகாட்சர் என்று பெயர் சூட்டினர். அக்காலத்திலே காட்டுமன்னார்குடி என்னும் வீரநாராயணபுரத்திலே கஜமுகர் என்னும் நித்தியசூரியின் அம்சமாக அவதரித்தவராய் ஞான வைராக்கிய ராசியாய் ஆழ்ந்த பகவத் பக்தி கடலாய் பரம யோகியாய் நம்மாழ்வாரிடமிருந்தே யோக தசையில் நாலாயிர திவ்ய பிரபந்தங்களையும் அவற்றின் அர்த்தத்தையும் ரகசியங்களையும் உபதேசம் பெற்றவராய் எழுந்தருளியிருந்த நாதமுனிகள் என்னும் ஸ்ரீ ரங்கநாத முனிகளிடத்திலே சீடராய் புண்டரீகாட்சரை அனுப்பி வைத்தனர். இவரும் நம பங்கஜ நேத்ராய நாத ஸ்ரீபாத பங்கஜே ன்யஸ்த சர்வபராய நாதமுனிகளுடைய திருவடி தாமரையிலே தம்முடைய எல்லா பாரங்களையும் வைத்தவரான புண்டரீகாட்சருக்கு நமஸ்யாம் அரவிந்தாட்சம் நாதபாவே வியவஸ்திதம் நாதமுனிகளின் நினைவின்படி நின்றவரான புண்டரீகாட்சருக்கு என்கிறபடியே நாதமுனிகளை அல்லது அறியாதவராய் குருகுலவாசம் செய்து வந்தார். புண்டரீகாட்சர் உய்யக்கொண்டார் ஆனது. ஸ்ரீமன் நாதமுனிகளின் சிஷ்யர்களில் ஸ்ரீ புண்டரீகாட்சரும் குருகை காவலப்பனும் முக்கியமானவர்கள். ஸ்ரீமன் நாதமுனிகளிடம் இரண்டு நிதிகள் இருந்தன. பகவத் பிராப்திக்கு உறுப்பான பக்தியோகம் ஒன்று, பகவத் ஸ்வரூபரூப குணவிபூதிகளை தெளிய பேசும் நாலாயிரம் பாசுரங்கள் அடங்கிய திவ்ய பிரபந்தங்கள் மற்றொன்று. முதல் நிதியாலே சேதனன் தான் ஒருவன் மட்டுமே மோட்சமடைய முடியும். இரண்டாவதாலே உலகையே உய்விக்க முடியும். இவற்றில் எது வேண்டும் என்று குருகை காவலப்பனை வினவினார் ஸ்ரீமன் நாதமுனிகள்.
பக்தி யோகத்தை பெற்று உய்ந்து போகிறேன் என்றார் அவர். அப்படியே உபதேசம் பெற்று உஜ்ஜீவனமடைந்தார். நீரும் யோகத்தையே பெற்று போகிறீரோ என்று புண்டரீகாட்சரையும் வினவினார் ஸ்ரீமன் நாதமுனிகள். பிணங்கிடக்க மனம் புணர்வாருண்டோ? உலகமே ஆத்மநாசமடைந்து பிணக்காடாய் இருக்கும்போது அடியேன் ஒருவன் எம்பெருமானோடு ஆத்ம விவாகம் செய்து கொண்டு மோட்சம் அடைவது சரியாகுமோ? அடியேன் எப்படியானாலும் பரவாயில்லை, உலகம் உய்யும்படி திவ்ய பிரபந்தங்களை உபதேசிப்பீர் என்றார் அப்பெரியவர். இதை கேட்ட ஸ்ரீமன் நாதமுனிகள் அவரை வாரி அணைத்து, புண்டரீகாட்சரே, நீரே உலகையும் உலகையுடையவனான நாராயணனையும் அவனை சொல்லும் அருளிச் செயல்களையும் அதை பெற்ற என்னையும் உய்ய கொண்டவர். உம்மாலேதான் அரும்பாடு பட்டு பெற்ற அத்தமிழ் மறைகள் உலகெங்கும் பரவி அனைவரையும் உய்விக்கப் போகின்றன. இன்று முதல் நீர் உய்யக்கொண்டார் என்னும் திருநாமத்தாலே புகழ்பெற்று விளங்க கடவீர் என்று அருளிச் செய்து திவ்ய பிரபந்தங்களை உய்யக்கொண்டாருக்கு உபதேசித்தருளினார். உய்யக்கொண்டாருடைய இத்தகைய சுயநலம் பேணாத பரந்த மனப்பான்மையாலே இன்று நாம் அருளிச் செயல்களாலே உய்ந்து போகிறோம். உய்யக்கொண்டார் பவிஷ்யதாச்சாரிய விக்கிரகத்தை பெற்றது. நாதமுனிகள் யோக தசையிலே நம்மாழ்வாரிடம் திருவாய்மொழி உபதேசம் பெறும்போது பொலிக பொலிக என்னும் திருவாய்மொழி வந்தவுடன் இத்திருவாய்மொழியில் கலியும் கெடும் கண்டுகொன்மீன் என்று நான் சொன்னதை மெய்யாக்க ஓர் மகானுபாவர் அவதரிக்கப் போகிறார் என்றார் ஆழ்வார். அவரை வணங்க வேண்டுமென்று நாதமுனிகள் விரும்ப ஆழ்வாரும் அப்படியே செய்ய, தேவரீரை காட்டிலும் அழகிய இந்த திருமேனியை அடியேன் எப்போதும் சேவிக்க வழியிட வேணும் என்று நாதமுனிகள் பிரார்த்திக்க, ஆழ்வாரும் சிற்பிகளை கனவு வழி நியமித்து பவிஷ்யதாச்சாரியாராகிய எம்பெருமானாருடைய விக்கிரகத்தை செய்வித்து நாதமுனிகளிடம் கொடுத்தருளி இவரை நம்முடைய அடியாக நினைத்திரும் என்று அருளினார் என்று சரமோபாய நிர்ணயத்திலே நாயனாராச்சான் பிள்ளை அருளி செய்வர். தம்முடைய சரமதசையிலே நாதமுனிகள் தம்முடைய பிரதான சிஷ்யரான உய்யக்கொண்டாரை அழைத்தருளி ஒருவருக்கும் வெளியிடாதே கிடீர் என்று சூளுறவு கொண்டு ஆழ்வார் தமக்கு பிரசாதித்தருளிய பவிஷ்யதாச்சாரிய விக்கிரகத்தை கொடுத்து, இதை என்னுடைய பௌத்திரனுக்கு நாம் விரும்பின விஷயம் என்று காட்டிக் கொடும் என்று அருளி செய்து சடகோபன் பொன்னடியான அவ்விக்கிரகத்தை தியானம் பண்ணி கொண்டு ஆழ்வார் திருவடிகளே சரணம் என்று பரமபதித்தருளினார் என்றும் அருளி செய்வர்.
உய்யக்கொண்டாரும் தம் சரமதசை வரையில் நாதமுனிகளுக்கு பௌத்திரர் அவதரிக்காமையாலே தம் பிரதான சிஷ்யரான மணக்கால் நம்பியிடம் அவ்விக்கிரகத்தை அளித்து நாதமுனிகளுக்கு பிறக்கப் போகும் பௌத்திரரான யமுனை துறைவரிடம் அதை அளிக்கும்படி நியமித்தருளினார் என்றும் அவரும் அவ்வண்ணமே அளித்தார் என்பது குரு பரம்பரை தரும் செய்தி. உய்யக்கொண்டாரின் சிஷ்யர்கள். உய்யக்கொண்டார் ஸ்ரீபாதத்தை ஆசிரயித்தவர்கள் ஐவர். அவர்களாகிறார் மணக்கால் நம்பி, திருவல்லிக்கேணி பான்பெருமாள் அரையர், சேட்டலூர் செண்டலங்காரர், புண்டரீகதாசர், உலகப்பெருமாள் நங்கை என்று குரு பரம்பரா சாரத்திலே ஸ்ரீ வேதாந்த தேசிகர் அருளி செய்வர். ஆறாயிரப்படி குரு பரம்பரா பிரபாவத்திலும் இப்படியே காண்கிறது. பன்னீராயிரப்படி குரு பரம்பரா பிரபாவத்திலும் பெரிய திருமுடி அடைவிலும் கோமடம் திருவிண்ணகரப்பன் என்பவரும் சிஷ்யராக கூறப்படுகிறார். இவர்களில் மணக்கால் நம்பி முதன்மையானவர். இவருக்கு இயற்பெயர் ஸ்ரீராமன் என்பதே ஆகும். இவர் பன்னிரண்டு வருடங்கள் உய்யக்கொண்டார் திருவடிகளில் அனைத்து வகை தொண்டுகளையும் செய்து கொண்டிருந்தவர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ தாசர்கள். நம் சிறியாத்தான் என்ற கனியனூர் தாசரதி ராமானுஜதாசர். கனியனூரில் பிறந்து திருவரங்கத்தில் நித்தியவாசம் பண்ணிய தாசரதியை எல்லோரும் சிறியாத்தான் என்றுதான் அழைத்தனர். ஆய்ச்சான், ஆச்சான், ஆத்தான் என்பன கண்ணபிரானை குறித்து வழங்கிய பண்டை கால பேச்சு வழக்குச் சொற்கள். சிறியாத்தான் வங்கிபுரத்து நம்பிகள் திருவடிகளில் ஆசிரயித்திருந்தார். வங்கிபுரத்து நம்பி எம்பெருமானார் திருவடிகளில் ஆசிரயித்த எழுபத்தி நான்கு சிம்ஹாசனாதிபதிகளில் ஒருவர்.
இறைவனுக்கு அடிமையாயிருத்தலின் எல்லை அடியார்க்கு அடிமையாக பணி செய்வது என்ற மெய்ப்பொருளை கேட்டறிந்தார் சிறியாத்தான். அதனை உபதேசமாகவே பெற்றார். அந்த உபதேச மார்க்கத்தின் அடையாளமாகவே திகழ்ந்தார். திருமால் அடியார்களை கண்டவுடன் நிலம் தோய நெடிது வீழ்ந்து அவர்களின் திருவடிகளை தம் சென்னிக்கு அணியாகச் சேர்த்து கொள்வார். இவ்வாறு இதுவே திருவரங்க திருவீதிகளில் எப்போதும் நேர்ந்தது. பிரணாமம் பண்ணினபடி தோற்ற உடம்பெல்லாம் தழும்பாக சிறியாத்தானை போலே. பெருமாள் திருமொழி ரெண்டு நாலு. பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் என்று பெரியவாச்சான் பிள்ளை அவரை கொண்டாடுகிறார். போர்க்களத்திலே மார்பில் விழுப்புண்பட்டதை வீரத்தின் சின்னமாக அரசர்கள் பாராட்டிக் கொள்வார்கள். இங்கு திருவரங்கம் திருவீதிகளிலே திருமால் அடியார்களை சாஷ்டாங்க பிரணாமம் எட்டு அங்கங்களும் படிய வணங்குதல் பண்ணியபடியால் தம் மார்பிலே தழும்பும் தூசியும் ஏறிட்டு கொண்ட பரம பாகவத உத்தமரான சிறியாத்தானை ஸ்ரீ வைஷ்ணவ உலகம் அருளிச்செயல் பேருரைகளில் போற்றி உதாரண புருஷராக கௌரவப்படுத்தி இருக்கிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.